வணக்கம் நண்பர்களே, இன்று நம்மொரு மிகவும் சுவாரஸ்யமான வீடியோவுக்குள் வரவேற்கிறேன். செபி சமீபத்தில் ஒரு 105 பக்க இடைக்கால உத்தரவை வெளியிட்டுள்ளது. அதில் ஜேன் ஸ்ட்ரீட் என்ற நிறுவனம் ஜனவரி 2023 1 முதல் மார்ச் 2025 31 வரையிலான காலகட்டத்தில் ரூபாய் 3652.12 கோடி லாபம் சம்பாதித்ததாக கூறப்பட்டுள்ளது. நம்பவே முடியாத விஷயம் என்னவென்றால், இந்த லாபத்தின் பெரும்பாலான பகுதி பியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸ் பிரிவில்தான் ஏற்பட்டுள்ளது. செபி கூறுவதாவது, சுமார் 90% பேர் இழப்புகளை சந்திக்கிறார்கள். அப்படியிருக்க எல்லா சூழ்நிலைகளையும் பொருட்படுத்திய போதும் ஜேன் ஸ்ட்ரீட் எப்படி லாபம் அடைந்தது? இதுவே செபியின் தலைவில் அலாரம் ஒலிக்கச் செய்த காரணங்களில் ஒன்றாக இருக்கக்கூடும். அதனால்தான் அவர்கள் இந்த விசாரணைகளை தொடங்கியிருக்க வாய்ப்புள்ளது. நிச்சயமாக இன்று நாம் அந்த விசாரணையை ஏன் தொடங்கினார்கள் என்பது பற்றி பேசப்போவதில்லை. அது நம் முக்கிய நோக்கம் அல்ல. நம் முக்கிய பகுதி இன்று என்னவென்றால், அந்த 105 பக்க செபி உத்தரவில் உள்ள முக்கியமான விஷயங்கள், ஹைலைட் பாயிண்ட்களை புரிந்து கொள்வதே. பெரும்பாலான டிரேட்கள் எக்ஸ்பைரி நாட்களில்தான் நடத்தப்பட்டுள்ளன. அதாவது எக்ஸ்பைரி டிரேட்களே இவர்களின் முக்கிய முயற்சியாக இருந்தது. இவர்கள் எப்போதுமே ஒரு விதமான பேட் எடுத்தார்கள். எக்ஸ்பைரி நாட்களில் இவர்கள் சொல்லும் விஷயம் என்னவென்றால், மார்க்கெட் கீழே போகும் என்பதுதான்.
BANK NIFTY ஏனென்றால் இந்த முழு மோசடிக்காக கூறப்படும் நடவடிக்கைகள் எல்லாம் பேங்க் நிப்டியில்தான் நடந்திருக்கின்றன. குற்றச்சாட்டுப்படி அந்த மோசடி பேங்க் நிப்டியில்தான் நடந்திருக்கிறது. இப்போ நீங்களே சொல்லுங்க, இவர்கள் BANK NIFTY கீழே போகும் என்பதில நம்பிக்கை வைத்திருந்தால் அவர்கள் செய்யக்கூடிய இரண்டு சாத்தியமான செயல்கள் இருக்கின்றன. கால் ஷார்ட் பண்ணலாம், அதாவது மார்க்கெட் ஏறாது, கீழேதான் போகும் என நம்பி கால் ஆப்ஷன் ஐ செல் பண்ணுவது. அல்லது புட் பை பண்ணலாம், அதாவது மார்க்கெட் கீழே போகும் என்பதற்காக புட் ஆப்ஷன் வாங்குவது.
அவர்கள் எக்ஸ்பைரி நாளில் டிரேடு எடுத்தவுடன் மார்க்கெட், அதாவது BANK NIFTY உண்மையிலேயே கிளோசிங் வரை கீழே சென்றதா? அவர்கள் நிறைய லாபம் கண்டாங்களா? ஆமாம், மார்க்கெட் கீழே போகும்னு சொன்னாங்க, அப்படி போச்சு, அதனால லாபம் பார்த்தாங்க. அதில் என்ன தவறு? நானும் ஒரு நாள் எக்ஸ்பைரியில் டிரேடு எடுத்தே அது சரியான திசையில் போயிட்டா அதெல்லாம் தவறில்ல. ஒரு எக்ஸ்பைரி நாளில் இது நடந்தது என்றால் பரவாயில்லை. இரண்டு எக்ஸ்பைரி நாட்கள் இப்படிதான் நடந்தது என்றாலும் பரவாயில்லை. ஆனா ஒவ்வொரு முறையும் என் டிரேட் டைரக்ஷன் 100% சரியாக போயிடுதேன்னா அது வெறும் அதிர்ஷ்டம் அல்ல. அது மாற்று முறை மூலம் நடந்திருக்க வாய்ப்பு அதிகம். அதாவது BANK NIFTY கீழே போகுது என்றால் அது ஏதோ இயற்கையாக நடந்தது இல்ல. முதலில் என்ன செஞ்சாங்கன்னா, எக்ஸ்பைரி நாளில் அவர்கள் ஷேர்கள் வாங்கினார்கள். எந்த ஷேர்கள்? நிச்சயமாக பேங்கிங் ஷேர்கள். மார்க்கெட் ஓப்பனிங்லேயே நிறைய பேங்கிங் ஷேர்கள் வாங்கினார்கள். அதாவது இந்த முழு நடவடிக்கையையும் அவர்கள் ஒரே நாளில் இரண்டு கட்டங்களாக செய்திருக்காங்க.
முதல் கட்டம் என்னவென்றால் ஷேர்கள் வாங்கும் திட்டம். அவர்கள் ஷேர்கள் வாங்குகிறார்கள். எந்த ஷேர்கள்? பேங்க் NIFTYயில் அதிக பங்கு கொண்ட பேங்கிங் ஷேர்கள். பேங்கிங் ஷேர்கள் மேல போனால் என்ன ஆகும்? பேங்க் NIFTYயும் மேல போகும். எக்ஸ்பைரி நாளில் BANK NIFTY மேல போகுது. சில முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸும் அது கடந்து இருக்கலாம். அந்த நேரத்துல எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அவர்களும் வாங்க ஆரம்பிப்பாங்க. வாங்கும் ஆர்வம் கூடும். சரி, இப்போ சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு. இதை புரிந்து கொள்ள உங்களுக்கு பியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸ் பற்றிய அடிப்படை அறிவு கொஞ்சம் இருந்தா நல்லது. BANK NIFTY மேல போகுது என்றால் கால் ஆப்ஷன்ல பிரீமியம் மேல போகும். அதாவது கால் பிரீமியம் உயரும். மாறாக புட் ஆப்ஷன்ல பிரீமியம் கீழே வரும். அதாவது புட் பிரீமியம் குறையும். இப்போ நான் ஒரு கால் செல்லர் இருந்தால் கால் ஷார்ட் பண்ண வேண்டும் என்ற ஆசை எனக்கு எப்போது வரும்? பிரீமியம் உயர்ந்து இருக்கும் நேரத்தில்தான். அதாவது பிரீமியம் அதிகமாக இருக்கும் போது.
அதேபோல புட் ஆப்ஷன்ல பிரீமியம் குறையும் போது நான் புட் ஐ வாங்குவேன். இப்போ நம்ம இதை புரிஞ்சுக்க போறோம். அவர்கள் பேங்கிங் ஷேர்கள் வாங்கியிருக்கலாம். அவர்கள் பேங்கிங் ஷேர்கள் வாங்கினதால BANK NIFTY மேலே போனது, இது உண்மையா? ஆனால் உண்மையிலே ஒரு ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர் பேங்கிங் ஷேர்கள் வாங்கினதால மட்டும் BANK NIFTY மேல போயிடுமா? அது எப்படி சாத்தியம்? அதுக்கு நம்ம என்ன பார்க்கணும் தெரியுமா? அவர்கள் வாங்கிய வால்யூம்ஸ், அவர்கள் எந்த ஸ்டாக்ஸ்களை வாங்கினார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். HDFC Bank, ICICI Bank, Axis Bank, SBI இந்த எல்லா ஷேர்களும் பேங்க் NIFTYயின் பகுதிதான். ஜேன் வாங்கிய மொத்த மதிப்பு மொத்த மார்க்கெட் வால்யூம் ஒப்பீட்டில என்ன அளவுக்கு இருக்கிறது?
ஐசிசி பேங்கில் மொத்தமாக சந்தையில் நடந்த டிரேட் வால்யூம் 100 எனில் அதில் இவர்கள் எவ்வளவு வாங்குகிறார்கள்? 23%. மொத்தமாக சந்தையில் நடந்த வால்யூமில் ஜெனே ஸ்ட்ரீட் தனியாகவே 23% வாங்குறாங்க. ஐசிசி பேங்க், ஆக்சிஸ் பேங்கில் 24% வரை வாங்குறாங்க. இதெல்லாம் அவர்கள் வாங்கிய அளவு. இதுல இருந்து என்ன தெரிகிறது? அவர்கள் வெறும் வாங்குறதிலேயே சந்தையை நகர்த்தக்கூடிய அளவு பணத்தை பயன்படுத்துறாங்க. எஸ்பி, ஐசிசி பேங்க் மாதிரியான ஷேர்களை அவர்கள் அதிக வால்யூமுடன் ஆரம்பத்திலேயே வாங்கினாங்கன்னா அந்த ஷேர்கள் மேல போகாதா? பொதுவாக மேல போகும் தானே. அந்த மாதிரி எல்லா ஷேர்களும் மேல போனால் பேங்க் இண்டெக்ஸ் நிச்சயமாக மேலே தான் போகும். வால்யூம் மட்டும் இருந்தாலே இந்த ஷேர்கள் மேல போகுமா? ஆனால் அது மட்டும் இல்ல.
அவர்கள் வால்யூமை மட்டும் அல்ல, பிரைஸையும் ஆட்டம் போட்டாங்க. எப்படி? ஐசிசி பேங்கில் என்ன நடந்தது? பை ஆர்டர்ஸ் எத்தனை இருந்தது தெரியுமா? 15,316 பை ஆர்டர்ஸ். இப்போ நீங்க ஒரு நியாயமான வாங்குபவர் என்றால் நீங்க என்ன செய்வீங்க? லாஸ்ட் டிரேட் பிரைஸ் என்ன இருக்குதோ அதைவிட கொஞ்சம் குறைவான விலையில் வாங்க ட்ரை பண்ணுவீங்க.
ஏனெனில் குறைவான விலைக்கு வாங்க வேண்டும் என்பதுதான் நியாயம். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் பிரைஸை மேலே தூக்கணும் என்பதற்காக மிக அதிக விலையில பை ஆர்டர் போடுறாங்க. அதனால் பிரைஸ் தூக்கப்படும். அதாவது வாங்குவதற்கே மேலான விலையை வைத்து வாங்குறாங்க, பிரைஸ் மேலே செல்லும்னு.
பிரைஸ் மேல போனால் மட்டும்தான் BANK NIFTY மேல போகும். அப்போதான் மற்றவர்களும் இது மேல போகுதே என்று வாங்க ஆரம்பிப்பாங்க. முதல் கட்டம் என்ன? மார்க்கெட்டை மேலே தூக்கணும். இரண்டாவது கட்டம் என்ன? அதை கீழே தள்ளணும். முதல் கட்டத்திலே மொத்தம் 15,316 பை ஆர்டர் இருந்தது. அதில் 7,368 பை ஆர்டர் என்பது LTP-ஐ விட மேலான விலையில் இருந்தது. அதாவது எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஐசிசி பேங்கினுடைய LTP 1100 ரூபாய் என்று வைத்துக் கொள்கிறோம். அப்படியிருந்தா அவர்கள் 1100 ரூபாய்க்கும் மேலான விலையில் பை ஆர்டர் போடுறாங்க. இதன் மூலம் என்ன நடக்குது? பிரைஸ் தூக்கப்படுது. அதனால்தான் BANK NIFTY மேல போகும். மற்றவர்கள் கூட வாங்க ஆரம்பிப்பாங்க. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 1100 ரூபாய் இருக்கட்டும், நாங்க 1105 ரூபாய்க்கு வாங்க தயாரா இருக்கோம், 1110 ரூபாய்க்கு வாங்க தயாரா இருக்கோம், 1115 ரூபாய்க்கும் வாங்கறோம். இதுதான் நடந்தது. நீங்க யோசிச்சுப் பாருங்க. LTPயில் 1100 ரூபாய் ஆர்டர் போடுறவர்களின் எண்ணிக்கை 6318. LTPக்கு கீழே, அதாவது லாஜிக்கல் விலையில் ஆர்டர் போடுறவர்கள் வெறும் 1630 பேர். அவர்கள் இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சிச்சு? பண சக்தியால. இரண்டாவது விஷயம், அவர்கள் என்ன பண்ணுறாங்க? LTPக்கு மேலான விலையில் வாங்குறாங்க. இது பிரைஸை மேல தூக்குமா? ஆமாம், தூக்கும். BANK NIFTY மேல போகும், கால் பிரீமியம்ஸ் மேல போகும், புட் பிரீமியம்ஸ் குறையும். சரி, இதுவரை புரியுதா?
இப்போ பேங்க் நிப்டியை கீழே கொண்டு வரணும். பேங்கிங் ஷேர்கள் யார்கிட்ட இருக்கு? பெரும்பாலான ஷேர்கள் ஜெனே கிட்டதான் இருக்கு. அப்போ இரண்டாவது கட்டத்துல என்ன செய்யணும்? முதல் கட்டத்துல அவர்கள் ஷேர்கள் வாங்கினாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க?
அந்த பேங்கிங் ஷேர்களை விற்கப் போறாங்க, சரியா? அந்த ஷேர்கள் விற்கப்பட ஆரம்பிச்சா என்ன ஆகும்? பேங்கிங் ஷேர்கள் கீழே விழும்.
அவர்கள் விற்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தானாகவே என்ன நடக்கும்? BANK NIFTY மேல போறதுக்கு பதிலா அது கீழே விழும். அவர்கள் விற்க ஆரம்பித்தது மதியம் 12 மணி முதல் கடைசி வரை சுமார் 3 மணி 39 நிமிடம் மணி வரை. Jane Street traded value versus market wide traded value, அதாவது மொத்த மார்க்கெட்டில் 100% டிரேட் நடக்குது என்றால் அதிலிருந்து அவர்கள் எவ்வளவு சேல் பண்ணுறாங்க? ஐசிஐசிஐ பேங்க் 25% அவர்கள்தான் விற்கிறாங்க. இவர்கள் ரொம்ப சாணக்கியமாக வேலை பண்ணுறாங்க. இங்கே எஸ்பி, HDFC மாதிரியான ஷேர்களில் அதிக அளவில் சேல் நடக்குது. அதுல முக்கியமா HDFC என்பது ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன். HDFC கீழே விழ ஆரம்பிச்சா BANK NIFTY பயங்கரமாக விழ ஆரம்பிக்கும். BANK NIFTY கீழே விழும், சரியா? அது மட்டும் வால்யூம் காரணமா? இல்ல. இப்போ அவர்கள் பிரைஸோடையும் விளையாடுறாங்க. பிரைஸோடு விளையாடுறது எப்படி? நீங்க ஒரு விற்பவர் நீங்க உயர்ந்த விலைக்கு விற்க விருப்பப்படுவீங்களா, குறைந்த விலைக்கு விற்க விருப்பப்படுவீங்களா? நிச்சயமாக உயர்ந்த விலைக்கு விற்க விருப்பப்படுவீங்க. அதுதான் லாஜிக். ஆனா இவர்கள் என்ன செய்றாங்க? அவர்கள் என்ன விரும்புறாங்க? ஷேர் விலை கிராஷ் ஆகணும், கீழே விழணும். அதுக்காக தான் என்ன செய்றாங்க பாருங்க. மொத்தமாக 11,389 செல் ஆர்டர்ஸ் இருந்துச்சு. அதில் 8,780 ஆர்டர்ஸ் LTP-க்கு கீழே இருந்தது.
எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஷேர் 500க்கு டிரேட் ஆகிறதான்னு வைத்துக் கொள்ளுங்க. ஆனா இவர்கள் சொல்றாங்க, நான் 490க்கு விற்க தயாரா இருக்கேன். இப்படி குறைந்த விலையில் விற்க ஆரம்பிக்கிறது அந்த ஷேர் விலை வேகமாக கீழே விழும்.
மொத்தம் 14,000 செல் ஆர்டர்ஸ் இருந்ததுல 8,000 ஆர்டர்ஸ் லாஸ்ட் டிரேட் பிரைஸ்க்கு கீழே, 5,000 ஆர்டர்ஸ் லாஸ்ட் டிரேட் பிரைஸ்ல மேலான விலையில் இருந்தது வெறும் 772 ஆர்டர்ஸ் மட்டும்தான். அதாவது இங்கேயும் வால்யூம் கேம், குறைந்த விலையில் விற்கும் டெக்னிக். சரி, இப்போ என்ன நடக்கும்? ஷேர்கள் கீழே போக ஆரம்பிச்சதும் பேங்க் நிப்டியும் கீழே விழும். ஆரம்பத்தில அவர்கள் கால் ஷார்ட் பண்ணிருந்தாங்க. அதனால் அவர்கள் அதிக கால் பிரீமியம் சேகரிச்சாங்க. இப்போ என்ன நடக்குது? ஷேர்கள் கீழே விழ ஆரம்பிச்சா, BANK NIFTY கீழே போயிட்டா, அவர்கள் எடுத்த கால் ஆப்ஷன்ஸ் OTM ஆகிடும். அதுக்குப் பிறகு என்ன நடக்கும்? கால் பிரீமியம் நேர் ஜீரோ போயிடும். புட் பிரீமியம் கடைசி நேரத்தில் வேகமாக அதிகரிக்கும்.
பேங்க் NIFTYயின் ஓபன் வேல்யூ 46,573. 46,500, இதை நினைவில் வச்சுக்கோங்க. 46,500 தான் ஓபன் வேல்யூ. காலை 9:22 வரை, அதாவது முதல் 7 நிமிடங்களுக்கு 46,573-லிருந்து 47,176 வரை போயிருக்கு. அதாவது 400 டு 500 பாயிண்ட்ஸ் மேலே போச்சு. கிட்டத்தட்ட 500 பாயிண்ட், சில விஷயங்களில் 600 700 பாயிண்ட் கூட. 47,000 என்ற முக்கிய நிலை உடைந்துடுச்சு அப்படின்னு அனலிஸ்ட் சொல்றாங்க. இப்போ என்ன நடக்கும்? பிரீமியம்ஸ் வெறித்தனமாக மேலே பாயும். ஓபன் கால் ஆப்ஷன் விலை 198. 198 இருந்து நேரடி 458க்கு போயிருச்சு. அவர்கள் இதே மாதிரியான பல லெவல் விக்கலாம். அதனால்தான் அவர்கள் பிரீமியம் சேகரிச்சாங்க. 65 பைசா. இது எப்போது நடந்தது தெரியுமா? மாலை 3:39 மணிக்கு. அவர்கள் நிறைய லாபம் எடுத்தாங்களா? ஆமாம். 400 டு 500 வரை கால் பிரீமியம் சேகரிச்சாங்க. 400 டு 500 வரை பிரீமியம் வாங்கி கொயர் ஆப் செய்யும்போது வெறும் 65 பைசா செலுத்தினாங்க. இதை புரிந்து கொள்ள முடியலை என்றா நீங்க இதை மாறுபட்ட கோணத்தில யோசிச்சுப் பாருங்க. நீங்க ஒரு ஆப்ஷன் 65 பைசாவிற்கு வாங்கி 458க்கு விற்கிற மாதிரி. ஓபனின் பிரைஸ் 229 இருந்துச்சு. அது தொடர்ந்து விழுந்துட்டே விழுந்துட்டே போச்சு. 72 70 வரைக்கும் காலை 9:22 மணிக்குள்ளே வந்துருச்சு. இதை யோசிச்சுப் பாருங்க. புட் ஆப்ஷன் 229க்கு ஆரம்பிக்குது. முதல் 7 நிமிடத்திலவே 70க்கு குறையுது. அவர்கள் 70, 72, 65 என்ன விலையில வேண்டுமானாலும் வாங்கிட்டாங்க. அதே நாளே மாலை 3:39 மணிக்கு கொயர் ஆப் பண்ணுறாங்க 734க்கு. அப்படின்னா 10 மடங்கு லாபம். அவர்கள் சம்பாதிச்சிருக்கும் தொகை என்ன? 3652 கோடி. மார்க்கெட் கீழே போகும்னு ஒரு சூதாட்டம். சரி, மார்க்கெட் உண்மையிலேயே கீழே போச்சு. அவர்கள் ஆப்ஷன்ஸ் நிறைய லாபம் எடுத்தாங்க. இதுவரை எல்லாம் சரி. ஆனா இப்போ பெரிய கேள்வி வந்து சேருது.
அவர்கள் இவையெல்லாம் முக்கியமா எப்போது செய்தாங்கன்னு தெரியுது. எக்ஸ்பைரி டேல தான் செய்தாங்க. செபி கொடுத்த 20லிருந்து ஒரு எடுத்துக்காட்டு, ஜனவரி 17, 2024.
இது ஒரு எக்ஸ்பைரி தேதி. அந்த நாளோட வால்யூம் ஐ பாருங்க.
மொத்தமாக டிரேடிங் ஆன வால்யூம், அதாவது கிராஸ் ட்ரேடட் வால்யூம் 10,658 கோடி இருந்துச்சு எக்ஸ்பைரி டேல. ஆனா மற்ற நாள்களில் வால்யூம் 2000 கோடி முதல் 2500 கோடி வரைதான். அவர்கள் இதை ஒரு எக்ஸ்பைரி டே டிரேடிங் ஸ்ட்ராட்டஜி ஆகவே பண்ணிருக்காங்க. இது ஒரு இன்ட்ராடே இண்டெக்ஸ் மேனிபுலேஷன் ஸ்ட்ராட்டஜி. ஏன் இதை இன்ட்ராடே இண்டெக்ஸ் மேனிபுலேஷன் சொல்றாங்க? மார்க்கெட் கீழே போச்சு, அவங்க லாபம் வாங்கினாங்க. அப்போ இங்கே மேனிப்புலேஷன் இங்கே இருக்குது. மேனிப்புலேஷன் அப்படின்னா இங்கே BANK NIFTY தானாகவே கீழே போகல, அவர்கள் அதை நேர்த்தியாக கீழே கொண்டு வந்தாங்க. அவர்கள் எப்படி அந்த மார்க்கெட்டை கீழே கொண்டு வந்தாங்க? முதல்ல தூக்கினாங்க, பிறகு தூக்கி வீழ்த்துனாங்க. இதுவே மேனிப்புலேஷன். செபி என்ன சொல்றது தெரியுமா? Cash, equities, stock futures, index futures மற்றும் இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாத்துலயும் ஒரே நேரத்தில் டிரேடு பண்ணது மட்டும் ஒரு விதிமீறலா? இல்ல. அதாவது பல செக்மெண்ட்களில் டிரேடு பண்ணுறது விதிமீறல் கிடையாது.
விதிமீறலாக இருக்கிறதுக்கு காரணமே இது கிடையாது. ஆனா ஜனா குழுமத்தின் டிரேடிங் முறையை மேனிபுலேட்டிங் இன்னும் வரையறை செய்ய காரணமா இருக்கிறது என்னன்னா, வாங்கும்போது அவர்கள் எல்டிபிக்கு மேலான விலைக்கு வாங்குறாங்க. விற்கும்போது அவர்கள் எல்டிபிக்கு கீழான விலைக்கு விற்குறாங்க. இதுதான் தீவிரமா நடந்த செயல்.
இந்த BANK NIFTY இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் அவர்கள் எடுத்த பொசிஷன்களுக்கு ஏற்ப ஏற்பட்ட தாக்கமே இதையெல்லாம் மானிப்புலேஷன் என்று சொல்லும் முக்கிய காரணம் என்று செபி சொல்றது. ஜெனை குரூப்பை மட்டும் அடிப்படையா வைத்து ஒரே ஒரு விஷயத்துக்காகவே செபி இவ்வளவு சீக்கிரம் இன்டரிம் ஆர்டர் போடலாமா? செபி இதுக்கு எல்லா ஆதாரங்களும் கொடுத்திருக்கு. ஏப்ரல் 2024, ஜூலை 2023, ஆகஸ்ட், அக்டோபர் மாதங்களில் என்ன நடந்தது? முக்கியமான விஷயம், பிப்ரவரி 6, 2025 செபி ஒரு எச்சரிக்கை கடிதம் அனுப்புச்சு. அந்த எச்சரிக்கை கடிதத்தில் என்ன சொன்னாங்கன்னா, சர்டன் ட்ரேடிங்களை தொடர வேண்டாம். முதலில் எல்லா சரிபார்க்கும் கட்டங்களை செபி பார்த்துச்சு. அதிலிருந்து ஏதோ தவறான விஷயம் நடக்குதுன்னு அவர்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால்தான் சொன்னாங்க, நாங்க சில விஷயங்களை கவனிச்சிருக்கோம், இந்த மாதிரியான ட்ரேடிங்கை செய்ய வேண்டாம், இது ஒரு எச்சரிக்கைன்னு பிப்ரவரி 6, 2025 சொன்னாங்க.
ஆனா என்ன நடக்குது? மே 15, 2025 இல் செபில இருந்து வந்த எச்சரிக்கையையும் மீறி செபியின் நெறிமுறைகளையும் பொருட்படுத்தாம அதே ட்ரேடிங் ஐ அவர்கள் தொடர்ந்துட்டாங்க.
செபி கவனிச்சது என்னன்னா, அவர்கள் இன்னும் பெரிய அளவில் இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ்ல கேஷ் ஈக்குவலன்ட் பொசிஷன்ஸ் வைத்துக்கிட்டே இருக்காங்க. 4843 கோடி ரூபாய் நாங்கள் வசூலிக்கணும்னு செபி சொல்றது. ஏன்? அந்த தொகை அவர்கள் செய்ததாக கூறப்படும் தவறான செயல்களால் அவர்கள் சம்பாதித்த சட்டவிரோதமான லாபம்னு செபி நம்புறது.
இந்த தொகையை ஒரு இந்தியாவின் அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கியில் உள்ள எஸ்க்ரோ கணக்கில் டிபாசிட் செய்ய சொல்லி செபி உத்தரவு விட்டிருக்கு. ஆனா ஜனா ஸ்ட்ரீட் என்ன சொல்லுது? செபி சொல்வதையும் அந்த கணக்கீட்டையும் நாங்கள் மறுக்கிறோம். நாங்கள் இதை ஏற்க மாட்டோம். நாங்கள் இதை சவால் விடுறோம். உடனே ஒத்துக்கொள்ள மாட்டோம். செபி போன்ற ஒழுங்குமுறை அமைப்புகளோடு தொடர்ந்து உரையாட நாங்கள் தயார். நாங்கள் உலகம் முழுக்க ஒழுங்குமுறை விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றுவதை உறுதி செய்கிறோம். சிறப்பு என்னன்னா, இது ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்கு எதிராக செபி எடுத்திருக்கும் மிகவும் அபூர்வமான நடவடிக்கை. இதுவரை வெளியான செபி உத்தரவுகளில இப்படி ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்கு எதிரான கட்டாய நடவடிக்கை மிக மிக அரிது. அதனால்தான் செபி இவ்வளவு ஆழமான ஆய்வோட விவரங்களோட இந்த விஷயத்தை எடுத்துக் கொடுத்திருப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கு. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். செபி சொல்றது 4843 கோடி சட்டவிரோத லாபம் கண்டுபிடித்துள்ளோம் டோட். அப்படின்னா அந்த அளவு பணத்தை யாரோ இழந்திருக்கிறாங்க. அந்த இழப்பை சந்தித்தவர்கள் யார் தெரியுமா? சாதாரண முதலீட்டாளர்கள் அல்லது நிறுவன முதலீட்டாளர்கள். அவர்கள் இழந்ததே ஜனா ஸ்ட்ரீட் வெற்றிக்கான காரணம். ஒருவர் இழக்கிறார்னா அதனால்தான் இன்னொருவர் ஜெயிக்கிறாங்க. மொத்த மார்க்கெட் வால்யூம்ல 100ல இருந்து 24% முதல் 25% வரை ஜெயின் தான் ட்ரேட் பண்ணிருந்தா அவர்கள் மட்டும் ட்ரேடிங் நிறுத்திட்டாங்கன்னா மொத்த மார்க்கெட்டுக்கே அதிர்ச்சி வரும். மிகவும் பெரிய வாய்ப்பு இருக்கு. மொத்த மார்க்கெட் வால்யூம் குறைய வாய்ப்பு. வால்யூம் குறைந்துச்சுனா என்ன ஆகும்? புரோக்கரேஜ் நிறுவனங்களின் வருமானம் குறையும். புரோக்கரேஜ் ஹவுஸ்கள் பாதிக்கப்படும். எக்ஸ்சேஞ்சுகளின் வருமானமும் பாதிக்கப்படும்.
ஆனா நீங்க கேட்கலாம், இது லாங் டர்ம்க்கு பாதிப்பா? இல்ல, எந்த ஒரு விதத்திலும் லாங் டர்ம்க்கு பாதிப்பு கிடையாது. சரி, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ்க்கு பாதிப்பா? ஆம், அது பாதிக்கப்படலாம்.
எது எப்படி இருந்தாலும் நம்மளோட டிசிப்ளின் ஆன ட்ரேடிங் நம்மள் காப்பாத்தும். செபி நமக்கு துணையாக இருக்கும்னு நம்புவோம். பியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட் எப்பொழுதுமே சிறிய முதலீட்டாளர்களுக்கு ஆனது கிடையாது என்பது இதன் மூலமாக நாம புரிந்து கொள்ள வேண்டும்.